வெட்டப்பட்ட மரத்தின் கண்ணீர். பூமி தாயின் உரோமத்தை பிடுங்கி போட முயலுகின்றாய் புத்தியற்ற மனிதனே. நீ செத்த பின்னும் உயிர் வாழ்வ போவதில்லை. மரங்களை வெட்டாதீர்கள். மரம் என்பது நமக்கு நிழலை தருகிறது. இயற்கை கொடுத்து நாம் வாழ்கிறோம். நம்மை கொடுத்த இயற்கையை வாழ விடுகிறோமா? இல்லை என்று சொல்லுவதற்கு இல்லை. ஆறுகளை களவு கொண்டோம், ஏரிகளை வழிமறித்தோம், காடுகளின் வழிமறித்தோம், ஜீவ நதிகளை எல்லாம் கூவ நதிகளாக மாற்றிவிட்டோம். அன்றைக்கு நீர் சுமந்து நடந்தவை எல்லாம் இன்றைக்கு குப்பை சேர் சுமந்து நடக்குகின்றன. ஆற்று படுகைகளின் கருவறையை கிழித்தெறிந்து மணல் பிள்ளையை மலைமலையாய் அகன்றெடுத்தோம். குன்றுகளை எல்லாம் குடைந்தெறிந்து கற்குவியலாக குவித்து விட்டோம். அது மட்டும்தான் என்று சொன்னால் அன்னமும் அன்றிலும் இலக்கியத்தோடு துளைந்தது போல இன்றைக்கு இன்னமும் இன்னமும் எத்தனை உயிர்களை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். அழிந்து வரும் உயிரினம் என்று ஒரு பெரிய பட்டியலை போட்டுவிட்டோம். வேறென்ன செய்தோம்? ஒரு சின்ன திருத்தம். அது அழிந்து வரும் உயிரினம் அல்ல, மனிதன் அழித்து வரும் உயிரினம். 200 மில்லியன் உயிரினங்களுக்கு பொது உடைமையாக இருக்கும் இந்த பூமியை மனிதன் என்ற ஒற்றை உயிரினம் சர்வாதிகாரம் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? எனது வார்த்தைகளை விட்டுவிடுங்கள். அந்த அப்பாவி உயிர்களின் ஓலங்கள் உங்கள் காதில் விழவில்லையா? உணவிற்காக உயிரினங்கள் மீது கை வைப்பவர்களை கூட நான் விட்டு விடுகிறேன். ஆனால் காலில் போடுகின்ற செருப்பில் இருந்து சத்துக்காக உண்கின்ற மாத்திரை வரையில் ஏதோ ஒரு உயிரினத்தின் உடற்கூறை சார்ந்திருக்கிறோமே, இது யார் கொடுத்த உரிமை? அந்த அப்பாவி உயிர்களின் ஓலங்கள் உங்கள் காதில் விழவில்லையா? ரயில் தண்டவாளத்தில் மாண்டு கிடக்கும் யானையின் ரத்த துளிகள் சொல்லவில்லையா? நீங்கள் வாழுங்கள், எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கள் என்று. காடுகளை துறந்துவிட்டு வீதியிலே திரிந்து நெகிழியை உண்டு இறந்த மான்களின் கண்ணீர் சொல்லவில்லையா? நீங்கள் வாழுங்கள், எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கள் என்று. புல்வெளியை துறந்துவிட்டு நகரத்து வீதியிலே நெகிழியை உண்டு இறந்த மாடுகளின் அழுகை சொல்லவில்லையா? நீங்கள் வாழுங்கள், எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கள் என்று. மரம் வெட்டும் அடையனே, மரம் வெட்டும் அடையனே, உலகத்து மரங்கள் எல்லாம் உரங்களாகிவிட்டது. ஆங்காங்கே ஒற்றை மரம் அனாதையாக்கப்பட்டது. வெண்ணிலவில் காற்றை செலுத்தி வீடு கட்ட ஆசைப்பட்டான். மண்ணுலகில் மடிந்து போகும் காற்றை பேண மறந்து விட்டான். பிராணவாயு அத்துணையும் கரிமவாயு ஆகுது பார். கண்ணுக்கரியா காற்று கூட கண்ணுக்கு தெரியுது பார். வெண் சாம்பல் நிறக்காற்று வீதி உலா போகுது பார். மண் சாம்பலாகும் அளவு தட்ப வெட்ப மாறுது பார். காசுக்காக காடுகளை எல்லாம் நீ அழித்து பழகி விட்டாய். உன் வீட்டை அழகாக்க பறவை வீட்டை இடித்து விட்டாய். உனக்கு மூச்சு தரும் மரத்தின் விதியை ஏண்டா முடித்து விட்டாய்? ஆடு மாடு கூட்டமெல்லாம் ஆகாரத்தை இழந்து போச்சு. கூடு கட்ட இடம் தேடிய பாதி பறவை இறந்து போச்சு. உனக்கு மூச்சு தரும் மரத்தின் விதியை ஏண்டா முடித்து விட்டாய்? ஒட்டுமொத்த ஓசோனும் ஓட்டையாவதை நீ அறியவில்லையா? விஞ்ஞான வளர்ச்சிக்கு இஞ்ஞானம் புரியவில்லையா? மூச்சு விடும் காற்று கூட விலைக்கு வாங்கும் நாள் வரும். மூச்சு விடும் காற்று கூட விலைக்கு வாங்கும் நாள் வரும். என் மனிதா, அன்றுதானே உனக்கெல்லாம் புத்தி வரும். தோழி அவர்கள் சொன்னார்கள், என் வீட்டில் இருக்கும் 5 வயது சிறுவன் பறவைக்கு உணவளித்தான் என்று. நாம் இங்கு பெரும்பான்மையை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். 5 வயது சிறுவன் பறவைக்கு உணவு அளித்தான் என்றால் இந்த உலகத்தில் எத்துணை பேர் பறவைகளுக்கு உணவு அளித்துக் கொண்டு இருக்கிறார்கள், பறவைகளை அழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். செல்போன் டவரால் உணவை அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த மன்றத்திலே முன்வைக்கிறேன். மேலும் சுற்றுச்சூழலை நாம் பாதுகாக்கிறோம் என்றோம், கிடையாது, பாதுகாக்கவில்லை. நீரின்றி அமையாத உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு என்று வள்ளுவரே சொன்னாலும், தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்று சான்றோர் பெருமக்கள் சொன்னாலும், மானிடர்களாகிய நாம் மாறுவதே கிடையாது. மானிடர்களே, தண்ணீரின் மன குமுறலை கேட்டாவது மனம் திருந்துங்கள்.